Pandian store சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே கதிரோட காரில் போன அந்த பொண்ணை எப்படியாவது அந்த பசங்க கிட்ட இருந்து நல்லபடியாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் சேர்த்தரணும் அப்படின்ற மாதிரி கதிர் நினச்சாலும் கூட வந்த ரெண்டு பசங்களும் கதிரை வெளுத்து வாங்கினதால அங்கேயே மயங்கிடுறாரு கதிர். மேற்கொண்டு அந்த பொண்ணையும் அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக முடியலையே அப்படின்ற ஒரு மனவேதனையில இருந்த கதிர் கொஞ்ச நேரம் கழிச்சு முழிச்சு பார்த்ததுக்கப்புறமா அங்கே கார் பக்கத்தில் அந்த பொண்ணும் இல்லை பசங்களும் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்ன செய்யனே தெரியாமல் எப்படியாவது அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும், மறுபடியும் நல்லபடியாக அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டுறணும்னு பார்த்தா நினச்சது எதுவுமே நடக்கலையே, இப்போ அந்த பொண்ணும் எங்கே போயிருக்கோம், என்ன நடந்திருக்கும்னு புரியலையே அப்படின்ற மாதிரி ரொம்பவே குழப்பத்தில் வீட்டுக்கும் திரும்பி வந்துடுறாரு கதிர். வீட்டுக்கு வந்த கதிரும் அங்கே நடந்ததை பற்றியே யோசனை பண்ணிட்டு இருக்காரு. எப்படியாவது அந்த பொண்ணுக்கு நம்ம உதவி செஞ்சுருக்கணும், நம்ம காரில் வந்த பொண்ணு இப்போ எந்த நிலமையில எப்படி இருக்குன்னு வேற தெரியலையே அப்படின்னு யோசனை செய்யும்போது அங்கே வந்த ராஜி, என்ன கதிர் உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரொம்பவே பதட்டமாக இருக்காங்க ராஜி. உடனே இங்கே ராஜி இப்படி கேட்குறதெல்லாம் பார்த்துட்டு வந்த கோமதியும் இங்கே கதிர்கிட்ட கேட்குறாங்க, என்ன கதிர் உன் முகமே சரியில்லை, இதுக்கு தான் படிக்கிறத விட்டுட்டு வெளியில வேலைக்கெல்லாம் போக வேண்டான்னு சொன்னா கொஞ்சமாவது கேட்குறியா? அப்பாவோட பேச்சை கேட்டு அப்பாவோட கடையில் போய் நீ இருந்தா கூட உனக்கு எந்த பிரச்சனையும் வராதுடா, நீ இப்படி டயர்டாக வேண்டிய அவசியமும் இருக்காது, நீ இல்லைனா பேசாமல் படித்தா மட்டும் போதும், வெளியிலன்னு எங்கேயும் ராஜிக்காக உதவி செய்கிறேன்னு சொல்லி வேலைக்கெல்லாம் போக வேண்டாம் அப்படின்னு கோமதி சொல்லிட்டு இருக்கும்போது உடனே ராஜி, அம்மா நான் எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் என்னம்மா சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, அப்படி என்னதான் நடந்துச்சுன்னு சொல்ல, அங்கே காரில் அந்த பொண்ணு வந்ததையும் அங்கே நடந்த பிரச்சனையை பற்றியும் அந்த பசங்க கிட்ட இருந்து அந்த பொண்ணுக்கு ஏதாவது உதவி செஞ்சு எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் விட்டணும்னு நினச்ச எல்லாத்தையுமே இங்கே கோமதி கிட்ட சொல்கிறாங்க. உடனே கோமதி, அப்போ அந்த பொண்ணுக்கு என்னடா ஆச்சுன்னு கேட்க, எனக்கு ஒன்றும் புரியலம்மா, அந்த பொண்ணை விட்டுருங்க, எப்படியாவது நான் அவங்க வீட்டில் கூட்டிகிட்டு போய் நான் விட்டுறேன் அப்படின்னு எவ்வளவோ அந்த பசங்க கிட்ட எடுத்து சொன்னேன். அந்த அவங்க யாருமே என் பேச்சை கேட்குறதா இல்லைம்மா, அந்த பொண்ணு ஏதோ தெரியாமல் அவங்க கூட வந்துருச்சு, ஆனாலும் அவங்க கூட போக விருப்பம் இல்லாமல் என்கிட்ட எவ்வளவோ எடுத்து சொல்லி என்னை எப்படியாவது வீட்டில் கூட்டிகிட்டு போய் விட்டுருங்க அண்ணா அப்படின்னு எவ்வளவோ ரொம்ப அழுதுச்சுமா, எப்படியாவது உதவி செய்யணும்னு நினச்சேன், ஆனால் அந்த பசங்க ரெண்டு பேரும் என்னை வெளுத்து வாங்கிட்டாங்க, மேற்கொண்டு அந்த பொண்ணுக்கு என்னால் உதவி செய்ய முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே சொல்கிறாரு. கண் கலங்கி போய் இருக்காரு இங்கே வந்து கதிர். உடனே ராஜி சொல்கிறாங்க, இதனால் ஏதாவது ஒரு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குல்ல கதிர், நீ கொஞ்சம் ஒழுங்காக பொறுப்பாக இருந்திருக்கலாம்ல, அந்த பொண்ணை வந்து கூட்டிகிட்டு போகும்போதே நீ என்ன ஏதுன்னு விசாரிச்சு அப்புறமா கூட்டிகிட்டு போயிருந்தா இந்த மாதிரிலாம் நடந்திருக்காதுல்ல அப்படின்னு சொல்ல, என்னன்னு சொல்கிறது, அந்த பொண்ணு காலேஜுக்கு கூட போகாமல் அந்த பசங்களை நம்பி வந்ததுக்கு தான் இப்படி ஒரு நிலைமை அந்த பொண்ணுக்கு வந்திருக்கு, உதவி செய்யணும்னு நினச்சேன், ஆனால் என்னால் மேற்கொண்டு எதுவுமே செய்ய முடியல ராஜி, என்ன செய்ய அப்படின்ற மாதிரி நடந்த எல்லாத்தையுமே ராஜிக்கிட்ட சொல்லி ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு கதிர். எப்படியோ அந்த பொண்ணு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் வீட்டுக்கு போயிருந்தா அதுவே நல்லது, மேற்கொண்டு வேற ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நான் சமாளிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு கதிர். இங்கே இன்னொரு பக்கம் இப்படி நடக்கும்போது அங்கே கதிரை தேடி வீட்டுக்கு போலீஸே வந்துடுறாங்க. பாண்டியனோட வீட்டுக்கு வந்த போலீஸ், ஆமாம் யார் இங்கே கதிர், அந்த பையனை கொஞ்சம் கூப்பிடுங்க அப்படின்னு சொல்ல, இங்கே கோமதி ஒரு பக்கம், ராஜு ஒரு பக்கம் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்போ தான் கதிர் நடந்த பிரச்சனை எல்லாத்தையுமே நம்மக்கிட்ட சொல்லியிருக்காரு. மேற்கொண்டு இங்கே போலீஸ் வேறு வந்திருக்காங்கன்னா கண்டிப்பாக ஏதோ பெரிய பிரச்சனையாக இருக்குது போலயே அப்படின்னு சொல்லும்போது வந்த போலீஸும் கதிர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. ஆமாம், உங்கள் காரில் வந்த அந்த பொண்ணு எங்கே? அந்த பொண்ணு காணோன்னு சொல்லி அந்த பொண்ணோட அப்பா அம்மான்னு சொந்தக்காரங்க எல்லாருமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. உங்கள் காரில் தான் வந்ததா நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ அந்த பொண்ணை மறைச்சி வச்சுட்டு ஒன்றுமே தெரியாத மாதிரி வீட்டில் வந்து நீ பாட்டுக்கு ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கியா? ஒழுங்காக சொல்லு, அந்த பொண்ணு இப்போ எங்கே மறைச்சி வச்சிருக்க? எனக்கு நல்லா தெரியும், அந்த பொண்ணு உன் கூட தான் காரில் வந்ததா நாங்கள் உண்மையை கண்டுபிடிச்சிட்டோம். இனியும் உண்மையை மறைக்கலாம், அந்த பொண்ணு இருக்கிற இடத்த சொல்லாமல் எப்படியாவது சமாளிக்கலான்னு பார்த்தா சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி பாண்டியனோட வீட்டுக்கு வந்த போலீஸ் கதிர் மேலே தான் தப்பு இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு கதிரை கேள்வி கேட்கறது மட்டும் இல்லாமல் கதிர் எந்த பதிலுமே சொல்லாமல் இருக்கிறதுனால கதிரை பாண்டியன் முன்னாடியே பலார் பலார்னு வைக்கிறாங்க. நீ முதல்ல இங்கே வச்சு கேட்டால் எந்த உண்மையும் சொல்ல மாட்டே, உண்மையை உன்கிட்ட இருந்து எப்படி வர வைக்கிறதுன்னு எங்களுக்கு தெரியும் அப்படின்னு இங்கே கதிரை வெளுத்து வாங்கி அங்கே பாண்டியனோட வீட்டில இருந்து வெளியில திட்டிக்கிட்டே கூப்பிட்டு வராங்க. இதை பார்த்த பாண்டியனா இருக்கட்டும் கோமதினு எல்லாருமே கண் கலங்குறாங்க. இங்கே உடனே கோமதி, என் பையன் அப்படிலாம் செய்ய மாட்டாங்க, அங்கே நடந்த பிரச்சனை உண்மைதாங்க, அந்த பொண்ணை எப்படியாவது நல்லபடியாக வீட்டில் கூட்டிகிட்டு வந்து விடணும்னு கதிர் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான், அது தெரியாமல் கதிர் மேலே தப்பு இருக்கிற மாதிரியே பேசுறீங்க. என் பையனை நான் அப்படி வளர்க்கலைங்க, என் பையன் யாருக்கும் அப்படி ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கவே மாட்டான், உண்மையாகவே என் பையன் கதிர் மேலே தப்பு இல்லை, நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, கதிரை நீங்கள் எங்கேயும் கூப்பிட்டு போக வேண்டாங்க அப்படின்னு சொல்லி கோமதி ரொம்பவே அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் ராஜையும், ஆமாம் இங்கே என் வீட்டுக்காரர் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைங்க, நடந்த எல்லாத்தையும் நானே சொல்கிறேன், நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லும்போது நீ என்னம்மா சொல்கிறது, நான் என்ன கேட்குறது, தப்பு செஞ்சது உன் வீட்டுக்காரர் கதிர், அவரை கூட்டிகிட்டு போயிட்டு என்ன ஏதுன்னு உண்மையை நாங்களே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு அங்கே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாரும் பார்க்கும்போதே கதிரை வெளுத்து வாங்கி பாண்டியனோட வீட்டில இருந்து கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதை பார்த்து பாண்டியனுக்கும் ஒன்றுமே புரியல. இங்கே கோமதி ரொம்பவே அழுதுட்டு நிற்கிறாங்க. இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் அழுதுட்டு நிற்கிறத பார்த்த உடனே இதை பார்த்து சக்திவேல் இங்கே ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. இந்த பாண்டியனோட பையன் கதிரை போலீஸ் கூட்டிகிட்டு போகிறாங்க, இப்படியெல்லாம் நடக்கணும், இந்த பாண்டியனும் கோமதியும் அவமானப்பட்டு நிற்கணும்னு தானே நான் ரொம்பவே ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், நினச்சது எல்லாமே ஒன்று ஒன்றா நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணன் பார்த்தீங்களா பையனை ஒழுங்காக வளர்க்காம அவன் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான் பாருங்கன்னு, ஏதோ வேலைக்கு போகிறதா சொல்லி பொண்ணெல்லாம் எங்கேயோ மறைச்சு வச்சிருக்கானா, அந்த கூட்டிகிட்டு போன பொண்ணு இப்போ எங்கே இருக்குன்னு தெரியலன்னு இந்த கதிர் மேலே சந்தேகப்பட்டு கூட்டிகிட்டு வராங்க, இதில் கூட்டிகிட்டு போகிறாங்க. இதில் வேற என் பையன் எந்த தப்புமே செய்யாதப்ப கூட இந்த ராஜியோட பேச்சை கேட்டுக்கிட்டு பொண்ணு வீட்டுக்காரங்க வந்தப்ப இந்த பாண்டியன் என்னெல்லாம் பேசி எங்களை அவமானப்படுத்தி என் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கும்னு இருந்த என் ஆசையை ஒன்றும் இல்லாமல் செஞ்சான்ல, அதனால தான் இன்னைக்கு ஏன் முன்னாடி இந்த கதிரால பாண்டியன் அவமானப்பட்டு நிற்கிறான், இந்த குடும்பத்துக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சக்திவேல் பேசுகிறாரு. இதை பார்த்த உடனே பாண்டியன், யாரை பற்றி என்ன பேசிட்டு இருக்க, என் பையன் கதிரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அவன் பார்ட் டைம் வேலை செஞ்சு இங்கே ராஜிக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறதெல்லாம் உண்மைதான். அதுக்குன்னு ஒரு பொண்ணை மறைச்சி வச்சு அதன் மூலமாக அவன் எதுவும் செய்யணும்னு நினைக்கவே மாட்டான். அப்படி என் பையனை நான் வளர்க்கவும் இல்லை. உன் பையனும் என் பையனும் ஒன்றாகிட முடியுமா என்ன? கதிரை பற்றி எனக்கு நல்லா தெரியும். என் பையன் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபித்து அவனை சீக்கிரமாகவே வெளியில் கூட்டிகிட்டு வரதான் போகிறேன். அப்போ உனக்கு தெரியும் என் பையனோட அருமை என்னன்னுட்டு. அது வரைக்கும் நீங்கள் எல்லாம் எதுவும் பேசவே செய்யாத. உனக்கு தான் அப்படி ஒரு பையன் அமைஞ்சிருக்கான். அது மட்டும் இல்லாமல் என் வீட்டு மருமக ரெண்டு பேரையும் மறைச்சி வச்சு இங்கே சரவணனோட கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு சொல்லி திட்டம் போட்டது உன் பையன் தானே. என் பையனை நான் அப்படி வளர்க்கல. என் பையன் எந்த தப்பும் செஞ்சிருக்கவே மாட்டான். இன்னொரு தடவை கதிரை பற்றி ஏதாவது தப்பாக பேசுனேன்னா அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு முத்துவேல் முன்னாடியே சக்திவேலை வெளுத்து வாங்கும்போது உடனே முத்துவேல் சொல்கிறாரு, அதான் உன் பையன்தான் பெரிய தப்பு பண்ணியிருக்கிறதா போலீஸே வந்து நல்லா திட்டி தானே கூப்பிட்டு போகிறாங்க. அப்புறம் என்ன மறுபடியும் உன் பையன் கதிர் தப்பு செய்யலைன்னு சொல்லி அவனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க? பாண்டியா, உன் பையன் மேலே தப்பு இல்லைன்னா முதல்ல உண்மையை நிரூபித்து அவனை வெளியில் கூட்டிகிட்டு வா. அதை விட்டுட்டு எங்களை இப்படி இப்படி பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காத. சக்தி நீ வா அப்படின்னு சொல்லி சக்திவேலை கூட்டிகிட்டு உள்ளே போயிடுறாரு முத்துவேல். இதெல்லாம் பார்க்கும்போது யார் முன்னாடி தலை குனிஞ்சு நிற்கக்கூடாதுன்னு நினச்சனோ அவங்க முன்னாடியே இப்படி நான் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக போயிடுச்சேன்னு சொல்லி இங்கே வந்து கண் கலங்கி நிற்கிறாரு பாண்டியன். இங்கே செந்தில் சரவணன் எல்லாருமே இங்கே பாண்டியன் கிட்ட சொல்கிறாங்க, அப்பா தம்பி கண்டிப்பாக அப்படி ஒரு தப்பை செஞ்சிருக்கவே மாட்டான்ப்பா. அப்படி இருக்கும்போது இங்கே ராஜுக்காக கஷ்டப்பட்டு வேலை செய்யணும்னு நினைக்கிற நம்ம தம்பிக்கு நம்ம தானப்பா உதவியாக இருக்கணும். அதனால் வாங்கப்பா, இங்கேருந்து பேசிகிட்டு இருக்காம பேசாமல் போலீஸ்கிட்ட போய் பேசி கதிரை சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவோம்ப்பா அப்படின்னு சொல்லும்போது பாண்டியன் சொல்கிறாரு, இதுக்கு தானே சொன்னேன் படிக்கும்போது ஒழுங்காக படித்து அப்புறமா நீங்கள் வேலைக்கு போங்கன்னுட்டு. எந்த ஒரு தெளிவுமே இல்லாமல் வேலைக்கு போயிட்டு இப்போ பாரு அவன் என் பேச்சை கேட்காம இருக்க போய் தானே இவ்வளோ பெரிய பிரச்சனையில் வசமாக மாட்டிகிட்டு இருக்கான். எப்படியாவது அவன் மேலே தப்பே இல்லை அப்படின்ற உண்மையை கண்டுபிடிக்கணும், சீக்கிரமாகவே கதிரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் செந்தில் எல்லாருமே கிளம்பி போலீஸை பார்க்க போகும்போது இங்கே வந்து அழுதுகிட்டே இருக்க கோமதி சொல்கிறாங்க, நானும் வரேங்க, என்னால் இங்கே கதிரை பார்க்காம இருக்க முடியல, அங்கே கதிரை வெளுத்து வாங்குவாங்களேங்க, என் பையன் கண்டிப்பாக எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டாங்க, நடந்ததை இப்போ தாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்னெல்லாம் நடந்ததுன்னு சொல்லிட்டு இருந்தான். அங்கே அவன் காரில் வந்து அந்த ரெண்டு பசங்க தான் ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்காங்களே தவிர்த்து அதை அந்த பொண்ணை கூட நல்லபடியாக வீட்டில் கொண்டு போய் விடணும்னு தாங்க கதிர் நினச்சிருக்கான். இவன் அப்படி நினைக்கும் போது இவனாலேயாங்க அந்த பொண்ணுக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, நீங்கள் சொல்லி புரிய வைங்க, கதிர் மேலே தப்பே இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா என் பையனை விட்டுருவாங்கங்க அப்படின்னு சொல்ல, இல்லை கோமதி நீ அழுதுட்ருக்க, நீ வந்து வீட்டிலேயே இரு, எந்த பிரச்சனையும் இல்லாமல் சீக்கிரமாக நம்ம பையனை நான் கூட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டில் இருக்க பாண்டியன் செந்தில் சரவணன் எல்லாருமே போலீஸை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே பாண்டியன் போகும்போதே அங்கே இருந்த போலீஸும் கதிர்கிட்ட கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க இங்கே கதிர் நடந்த எல்லா உண்மையும் சொல்லிட்டு, சார் என் மேலே எந்த தப்புமே இல்லை, எனக்கு அந்த பசங்க மேலே தான் சார் சந்தேகமாக இருக்குது. நீங்கள் அவங்கள விசாரிச்சிங்கன்னா அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சிடலாம் சார். மற்றபடி உண்மையாகவே அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல. நானும் யாரையும் மறைச்சி வைக்கல சார். நான் எதுக்காக அப்படி செய்யணும்? நானே அங்கே பார்ட் டைம் வேலை செஞ்சு எனக்கு கிடைக்கிற வருமானத்தில் என் குடும்பத்தை பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன். அப்படி இருக்கும்போது நான் இப்படிலாம் செய்ய அவசியம் இல்லை சார். நீங்கள் என்னை நம்புங்க சார் அப்படின்ற மாதிரி கதிர் சொல்லிகிட்டு இருக்காங்க. பாண்டியனும் போலீஸ்கிட்ட போயிட்டு எவ்வளவோ எடுத்து சொல்கிறாங்க. உண்மையாகவே என் பையன் எந்த தப்பும் செஞ்சுருக்க மாட்டான் சார் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எந்த ஒரு ஆதாரமும் இல்லாமல் உங்கள் பையன் மேலே தப்பு இல்லைன்னு சொன்னால் என்னால் எப்படி நம்ப முடியும்? அந்த பொண்ணோட அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. எனக்கும் இந்த பையன் மேலே தான் ரொம்ப சந்தேகமாக இருக்குது. அதனால் இப்போதைக்கே உங்கள் பையன் கதிரை எங்களால் வெளியில் விட முடியாது அப்படின்னு சொல்லி இங்கே பாண்டியன் கிட்டையும் செந்தில் சரவணன்னு இவங்க கிட்டலாம் சொல்லி போலீஸ் இங்கே நிற்க கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லி வெளியில் அனுப்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த கதிரும் ஓரமாக உட்காந்துருக்காரு. எந்த தப்புமே செய்யாமல் எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன்னு வேற எல்லாரும் நம்புகிறாங்க. எப்படி உண்மையை நிரூபிக்கிறது, எப்படி வந்து என் மேலே தப்பு இல்லைன்னு எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுன்னு புரியலையே அப்படின்ற மாதிரி இங்கே வந்து கதிர் யோசிக்கிறாரு. வீட்டுக்கு வந்த பாண்டியன் அங்கே நடந்த எல்லாத்தையுமே சொல்லிட்டு கதிரை எப்படி வெளியில் கூட்டிகிட்டு வர்றதுன்னு ஒன்றுமே புரியல. அது மட்டும் இல்லாமல் என் பையன் எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. கோமதி, நீ எதை நினச்சும் கவலைப்பட்டுட்டு இருக்காத கோமதி. நம்ம வீட்டுக்கு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டே தான் இருக்குது. எப்படியாவது சமாளிக்கணும், உண்மையை நிரூபிக்கணும். அப்போ தான் கதிரை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அப்போ தான் ராஜி சொல்கிறாங்க செந்தில்கிட்ட, ஆமாம் மாமா, இங்கே கதிர் வந்து எங்கெல்லாம் வந்து அந்த காரில் போனார் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் கதிர் எந்த இடத்துல வந்து மயங்கி இருந்தார் அப்படின்றது மட்டும் நம்மளுக்கு தெரிஞ்சிருதுன்னா அங்கே போய் நம்ம பார்ப்போம். எல்லா இடத்துலையும் இப்போ சிசிடிவிலாம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த வீடியோ ஆதாரத்தை வச்சு அந்த பொண்ணை யார் கூட்டிகிட்டு போனாங்க, கதிர் வந்து எந்த நிலமையில் அப்போ இருந்தார், எல்லாமே நம்மளுக்கு தெரிஞ்சதுன்னா இந்த வீடியோ ஆதாரம் ஒன்றே போதுமே. நம்ம போலீஸ்கிட்ட ஆதாரத்தோட நிரூபித்தோன்னா கதிர் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுப்பாங்க. அந்த பொண்ணை அந்த ரெண்டு பசங்களும் தான் எங்கேயோ கூட்டிகிட்டு போய் மறைச்சி வச்சிருக்காங்கன்றதையும் போலீஸ்க்கு வந்து ஆதாரத்தோட நம்ம காமிச்சிட்டோன்னா இங்கே கதிர் மேலே தப்பு இல்லைன்னு அவங்க புரிஞ்சுப்பாங்கல்ல மாமா அப்படின்னு சொல்லும்போது, அதுவும் சரிதான்ப்பா, நான் போய் இங்கே கதிரை பார்த்து பேசிட்டு எங்கே அவன் மயங்கி இருந்தான், மற்றபடி எங்கே வந்து அந்த கார்லேருந்து அந்த பசங்களை அந்த பொண்ணுங்களை எங்கே கூட்டிகிட்டு போயிருப்பாங்க அப்படின்றதையும் நான் வந்து கேட்டுட்டு வரேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போய் இங்கே கதிர்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே கதிரும் எந்த இடத்துல அவர் வந்து அந்த பசங்க வெளுத்து வாங்கினதால மயங்கி இருந்தார் அப்படின்றதெல்லாம் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராஜி வந்து வீட்டில் சும்மாவே இருக்க முடியாமல் இங்கே கதிருக்கு இப்படி ஒரு நிலமை இருக்கும்போது நான் அமைதியாக இருந்தால் சரிப்பட்டு வராது. ஒரு பக்கம் கோமதியத்தை அழுதுட்டுருக்காங்க, இன்னொரு பக்கம் என்ன செய்யனே தெரியாமல் ரொம்பவே குழப்பத்தில் இருக்காங்க பாண்டியன் மாமா. நம்ம புருஷன் கதிரை வெளியில் நான் தானே கூட்டிகிட்டு வரணும், அப்படி இருக்கும்போது நான் இப்படியே இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு இங்கே ராஜி, செந்தில், சரவணன் எல்லாருமே கதிர் சொன்ன இடத்துக்கு போகிறாங்க. அங்கே கார் ஓரமாக நிற்கும்போது பக்கத்தில் இருந்த ஒவ்வொரு கடையிலையும் ராஜி போய் கேட்குறாங்க, இங்கே சிசிடிவி கேமரா இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்து ஒவ்வொரு இடத்துலையும் விசாரிக்கும் போது ஒரு கடையில் அந்த சிசிடிவி இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. உடனே ராஜி சொல்கிறாங்க, இந்த நேரத்தில் இந்த இடத்துல என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத பார்க்கணுன்றதுக்காக அங்கே ரெண்டு பேரையும் கூப்பிட்டு போயிட்டு அங்கே எல்லா ஆதாரத்தையுமே பார்த்துட்டு இருக்கும்போது தான் அவங்களுக்கு தெரியுது, அந்த ரெண்டு பசங்களும் இங்கே கதிரை வெளுத்து வாங்கினதால அங்கே மயங்கின கதிர் ரொம்ப நேரமாக அங்கே இருந்திருக்காரு. ஆனால் அந்த ரெண்டு பசங்க தான் அந்த பொண்ணை எங்கேயோ கூட்டிகிட்டு போய் மறைச்சி வச்சுருக்காங்க. கூட்டிகிட்டு போனதெல்லாம் அந்த ரெண்டு பசங்க. இந்த பிரச்சனைக்கும் கதிருக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக இங்கே ராஜி பார்க்குறாங்க. உடனே ராஜி வந்து சொல்கிறாங்க, இங்கே செந்தில்கிட்ட ராஜி சொல்கிறாங்க, நல்ல வேலை இந்த வீடியோ ஆதாரமாவது நம்மளுக்கு கிடச்சிது, இல்லைனா கதிரை எப்படி வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியாமல் எனக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருந்தது. இந்த வீடியோ ஆதாரத்தை போலீஸ்கிட்ட போய் காமிப்போம், இங்கே கதிர் மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்ல இங்கே உடனே சரவணன் சொல்கிறாங்க செந்தில்கிட்ட, ஆமாம் இந்த ஒரு வீடியோ போதும், நம்ம தம்பி மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்து அவனை சீக்கிரமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும், அம்மா வேற கதிரை நினச்சி ரொம்பவே அழுதுட்டுருக்காங்க செந்தில் அப்படின்னு பேசிட்டு உடனே அந்த வீடியோவை அவங்க ஃபோன்லையும் வந்து சேவ் பண்ணிக்கிறாங்க. உடனே இங்கே கதிரை பார்க்கறதுக்காக இங்கே ராஜியும் செந்தில் சரவணன் எல்லாருமே போலீஸை பார்க்க போகும்போது அங்கே கதிரை உண்மையை சொல்ல சொல்லி ரொம்பவே வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. கதிர் வந்து அழுதுகிட்டே, சார் என் மேலே தப்பு இல்லை சார், என்னை நம்புங்க, நான் ஏன் சார் பொய் சொல்லணும், நான் எந்த தப்புமே செய்யலை சார், அப்படியே நான் தப்பு பண்ணியிருந்தா கூட உண்மையை ஒத்துருந்துருப்பேன் சார், ஆனால் அந்த பொண்ணுக்கு இப்போ என்ன ஆச்சு, அந்த பொண்ணு இப்போ எங்கே இருக்குன்னு உண்மையாகவே எனக்கு தெரியாது, நான் ஒரு வேலைக்காக தான் சார் அப்படி போனேனே தவிர்த்து மற்றபடி அந்த பொண்ணை பற்றி என்ன ஏதுன்னு எனக்கு எந்த ஒரு விவரமும் தெரியவே தெரியாது சார், என்னை நம்புங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அங்கே போன ராஜியும், என்ன சார் நீங்கள் இப்படியா செய்வீங்க, உண்மை என்னன்னு தெரிஞ்சுக்காமையே இப்போ கதிரை இப்படி போட்டு இப்போ வெளுத்து வாங்குறீங்களே சார் அப்படின்னு சொல்லி ரொம்பவே கதிரோட நிலைமையை பார்த்து ராஜி அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அங்கே இருக்க போலீஸும் இங்கே ராஜியை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள்லாம் இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லி அனுப்புனதுக்கு அப்புறமாவும் உங்களை யார் இங்கே வர சொன்னது, தப்பு செஞ்சது யாருன்னு நாங்கள் கண்டுபிடிச்சிக்கிறோம், நீங்கள்லாம் எதுவும் இந்த பிரச்சனையை பற்றி பேச வேண்டாம், முதல்ல கிளம்புங்க இங்கேருந்து அப்படின்னு சொல்ல உடனே ராஜி சொல்கிறாங்க, சார் எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது சார், இங்கே கதிர் எந்த தப்புமே பண்ணலைன்னு நீங்கள் நம்ப மாட்டீங்க, ஆனால் இந்த ஆதாரத்தை பாருங்கள் சார், யார் தப்பு பண்ணியிருக்காங்கன்னு உங்களுக்கே புரியும் அப்படின்னு. உடனே ராஜி தான் ஃபோனில் இருந்த அந்த வீடியோ ஆதாரத்தை போலீஸ்கிட்ட காட்டுறாங்க. இங்கே அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும்னு நினச்சது என்னவோ கதிர், ஆனால் நான் பெரிய பிரச்சனை செய்யணும்னு நினச்சி பெரிய தப்பு செஞ்சது அந்த ரெண்டு பசங்களும் அப்படின்றது அந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக தெரியுது. அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனது அந்த ரெண்டு பசங்க தான், இந்த பிரச்சனைக்கும் கதிர்க்கும் எந்த சம்மந்தமும் இல்லைன்னு போலீஸ் அந்த வீடியோவை பார்த்த உடனே புரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளோ நேரம் இது தெரியாமல் இந்த பையனை வேற விசாரிக்கிறேன்னு சொல்லி நல்லா வெளுத்து வாங்கிட்டேன், பெரிய தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த ஆதாரத்தை பார்த்த உடனே போலீஸ் நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ தான் கதிர் சொல்கிறாரு, சார் அந்த பசங்க வேற யாரும் இல்லை, அந்த பொண்ணு கூட படிக்கிறவங்க தான் சார். நீங்கள் அவங்க படிக்கிற இடத்துல போய் கேட்டிங்கன்னா அந்த பசங்களை பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, அந்த பொண்ணும் இப்போ எங்கே இருக்காங்கன்னு நீங்கள் கண்டுபிடிக்கலாம். அதை விட்டுட்டு தப்பு செய்யாத என்ன கூட்டிகிட்டு வந்து இப்படியெல்லாம் செஞ்சால் எப்படி சார் உங்களுக்கு உண்மை தெரிய வரும்? நான் உண்மையாகவே எந்த தப்பும் செய்யலை. இப்போ பார்த்தீங்களா இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமாவது உங்களுக்கு புரியுதா சார், என் மேலே தப்பே இல்லைன்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படின்னு இங்கே கதிர் கேட்கும்போது, இல்லைப்பா நீ உன் மேலே தான் அவங்க அந்த பொண்ணோட அப்பாவும் அம்மாவும் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, நாங்கள் உண்மையை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இப்படி செஞ்சிட்டோம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு கதிரை உடனே கதிர் மேலே தப்பு இல்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு கதிரை உடனே அங்கேருந்து வீட்டுக்கும் அனுப்பிடுறாங்க. ராஜே இங்கே புத்திசாலித்தனமாக யோசனை செஞ்சு எப்படியாவது கதிரை வெளியில் கொண்டு வரணும்னு சரியான ஒரு ஆதாரத்தோட இங்கே கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு நிரூபித்தது மட்டும் இல்லாமல் நல்லபடியாக கதிரை வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. இங்கே கதிரும் ராஜியும் ஒன்றா வீட்டுக்கு வரதை பார்த்த உடனே கோமதி அங்கே ரொம்ப சந்தோஷத்தில், ராஜி கதிரை கூட்டிகிட்டு வந்துட்டியா ராஜி அப்படின்னு சொல்ல, அத்தை ஆமாத்த, உங்கள் பையன் கதிர் மேலே எந்த தப்புமே இல்லைன்னு ஆதாரத்தோட நான் அவங்களுக்கெல்லாம் புரிய வச்சுட்டேன். இப்போ கதிர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு அவங்க எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க அத்தை. அதனால் இனி கதிருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை பார்த்த பாண்டியன் அப்படியே கண் கலங்கி நிற்கிறாரு. என் மருமக மட்டும் இப்படி புத்திசாலித்தனமாக செய்யாமல் இருந்திருந்தா கதிரை நானே எப்படி வெளியில் கொண்டு வரதுன்னு தெரியாமல இருந்தேன். அப்படி இருக்கும்போது ராஜி எவ்வளோ பெரிய ஒரு நல்ல வேலையை செஞ்சுருக்கா அப்படின்னு சொல்லி ராஜியை பார்த்து ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டாலும் இன்னொரு பக்கம் என் மருமக மாதிரி வரவே வராது, இங்கே கதிர் இப்போ என் வீட்டில் என் கூட சந்தோஷமாக எந்த தப்புமே செய்யலை அப்படின்ற மாதிரி உண்மையை நிரூபித்து இங்கே நிற்கிறான்னா அதுக்கு காரணமே ராஜி தான் அப்படின்ற மாதிரி அழ ஆரம்பிக்கிறாரு பாண்டியன். ராஜி கதிரை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதை முத்துவேல் சக்திவேல்னு ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. உடனே சக்திவேல் சொல்கிறாரு, அண்ணே அது என்னென்ன இந்த கதிரை கூட்டிகிட்டு போன உடனே ராஜி என்னவோ என்ன செஞ்சான்னு தெரியல, மறுபடியும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டா. அப்போ உண்மையாகவே பாண்டியன் சொன்ன மாதிரி கதிர் மேலே தப்பு இல்லையா? அப்படி தப்பு இருந்தா கண்டிப்பாக கதிர் வெளியில் வர வாய்ப்பே இருந்திருக்காதேனே அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே கடைக்கு கிளம்புன பாண்டியன் இவங்க ரெண்டு பேரும் கதிரை பற்றி பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துடுறாரு. உடனே பாண்டியன் சொல்கிறாரு, பார்த்தீங்கல்ல என் பையன் எந்த தப்புமே செய்யலைன்னு மறுபடியும் இங்கே என் வீட்டுக்கே வந்துட்டான். இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, உங்களை மாதிரி என் பையனை நான் வளர்க்கவே இல்லை. என் பசங்களை பற்றியோ என் மருமகள்களை பற்றியோ இல்லை என் குடும்பத்தை பற்றியோ பேச உங்கள் யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டீங்கல்ல, என் பையன் எந்த தப்பும் செய்யலை, அவன் அப்படி செய்யவும் மாட்டான். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்க போய் தான் என் பையன் மேலே தப்பே இல்லைன்னு ராஜியே உண்மையை நிரூபித்து அவனை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா. இப்பயாவது புரிஞ்சுக்கோங்க, என் பசங்க என் மருமகன்னு எல்லாரும் என் குடும்பத்து மேலே எவ்வளோ பாசமாக இருக்காங்கன்னுட்டு. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்தாலும் நாங்கள் எல்லாரும் ஒத்துமையாக இருக்கோம். நாங்கள் ஒன்றும் உங்களை மாதிரி கிடையாது. எங்களை பற்றி இனி ஏதாவது பேசுனீங்க நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன் அப்படின்னு அங்கே சக்திவேல் முத்துவேலை நல்லா வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் ராஜியை பற்றி ரொம்பவே பெருமையாக பேசிட்டு அங்கே ராஜை செஞ்ச ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி பார்த்து ரொம்பவே சந்தோஷமாக தன்னுடைய வேலையை பார்க்கறதுக்காக பாண்டியன் கிளம்ப இதெல்லாம் பார்க்கும்போது சக்திவேலுக்கு அவ்வளோ கோவம் வருது. இந்த ராஜி நம்ம வீட்டுக்கு மட்டும்தான், நம்ம வீட்டை மட்டும்தான் அவமானப்படுத்தணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்கா. ஆனால் பாண்டியன் வீட்டுக்கு நல்லதை மட்டும்தான் செய்கிறா. இந்த ராஜியால் பாண்டியன் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு. அந்த குடும்பமே அவமானப்பட்டு நிற்கணும்னு பார்த்தா அந்த கதிர் மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபித்து ராஜி தான் கதிரையே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா போலயே. அதனால தான் பாண்டியன் இவ்வளோ சந்தோஷமாக என்னை அவமானப்படுத்தி பேசிட்டு போறாரு அப்படின்ற மாதிரி ராஜி செஞ்ச ஒவ்வொரு செயலையும் நினச்சி ரொம்பவே கோவத்தில் இருக்காரு சக்திவேல். ஆனால் ராஜி கதிருக்கு செஞ்ச உதவியாலையும் இங்கே கதிர் மேலே தப்பே இல்லைன்னு உண்மையை நிரூபித்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்ததாலையும் இங்கே பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் ராஜியை நினச்சி ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்காங்க.